என்னை எப்படி கூப்பிடுறதுன்னு சொன்னார், கேட்டார். அண்ணன் கூப்பிடுறதா சித்தப்பான்னு கூப்பிடுறதா? எனக்கு இப்பப்பா நான் கமல் நற்பணி இயக்கத்தின் பார்வையிலிருந்து பார்க்குறேன். இவரை இனிமே தம்பின்னு கூப்பிடுறதா இல்லை அண்ணன் கூப்பிடுறதா? இங்கே காலையிலேயே வந்திருக்கணும் நான் உங்களை மாதிரி. பட்டு வேலை நிமித்தமாக நான் நிறைய டீசர், ட்ரெய்லர், சினிமா, நாங்களே ஆடியோ ரிலீஸ் அதெல்லாம் பண்ணுறோம். அதிலெல்லாம் கிடைக்காத சந்தோஷம் இதில் எனக்கு கிடைக்கிறது. 2017ஆம் ஆண்டு முதல் இன்றைய தேதி வரை இந்த மாதிரி அத்தனை பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்காமல் செய்துவிட்டது இந்த சட்டம். அகரம் நினைச்சா ஒன்றும் விட முடியாது. அப்படி சமுதாயத்துடன் கரைந்து போவதுதான் தலைமை. நின்று ஆண்டு கொண்டிருப்பது தலைமை அல்ல. எனக்கு அது புரிய 70 வயசாச்சு. நான் நேத்தி முதலமைச்சரோட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ நான் சொன்னேன், இந்த என்ஜிஓக்கள் வந்து நீங்கள் பெருசாக ஆதரிக்கணுங்க. அவங்க வேற எதுவும் கேட்கல, பண உதவி கேட்கல, அனுமதி கேட்குறாங்க. அதில் நமக்கு என்ன வலிக்க போகுது ஐயா, கொடுத்துருக்கேன் இல்லை இல்லை பண்ணிக்கிட்டு இருக்கோம்னாரு. அது அந்த பெருமையோட நீங்கள் வருகிறேன், நாங்கள் பண்ணத்தான் போகிறோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. அதில் நானும் பங்கு கொண்டு இருக்கிறேன். ஏனென்றால் இதே திட்டம் இவரை பார்த்து தான் ஐடியா வந்ததுன்னா அது தப்பு இல்லை, அரசுக்கு ஒன்றும் அவமானம் கிடையாது. ஏனென்றால் நல்லது எதிரிகிட்ட இருந்தாலும் கேட்கலாம். இது நம்ம பிள்ளை, இங்கேருந்து எடுக்காம வேற எங்கேருந்து எடுப்பாங்க?
அண்ணாவை அகரம் சார்பாக மேடைக்கு அழைத்து உங்களுக்கு ஆசீர்வாதம் சொல்லணும்னு ஆசை.
இது வேண்டாம், இல்லை வேண்டாம், எடுத்து இதுல எப்படி நின்னீங்க நீங்க? இல்லை இல்லை பரவாயில்ல, வேண்டாம். உயிரே, உறவே, தமிழே, வணக்கம். எந்த மேடையிலும் நான் சொல்லுவது இதுதான். ஆனால் இந்த மேடையில் சொல்வது மிக பொருத்தமானது. கல்வியும் அன்பும் ஒருங்கே கிடைப்பதில்லை. அம்மாட்ட கிடைக்கும், அகரத்தில் கிடைக்கும்.
அது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அதாவது சினிமா வானில் நட்சத்திரமாக இருப்பதற்காக கொடுக்கப்படும் கிரீடம் அதெல்லாம் வேற. ஆனா இந்த சமூக வானில் இந்த மாதிரி நற்பணிகள் செய்பவர்களுக்கு முட்கிரீடம் தான் கிடைக்கும். பரவாயில்ல, அந்த கிரீடம் போதும் எனக்கு என்று சொல்வதற்கு மனம் இல்லை, மனோபலம் வேணும், அந்த தைரியம் வேணும். எனக்கு கூட யாரும் நிற்க மாட்டாங்க. நீங்க ஒரு தண்டி யாத்திரைன்னு ஆரம்பிச்சாலும் அண்ணா அவர்கள் ஆரம்பிச்சாலும் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க, அப்புறம் கூட்டம் கூடிக்கிட்டே வரும். இப்ப இவர் சொல்லி இருக்கிற இந்த விஷயம் எங்க சினிமாலாம் கண்டிப்பா மறந்து போயிடும். சரித்திர ஆசிரியர்களுக்கு சினிமாக்காரர்கள் என்ற ஒரு வரியில், அதுவும் பிராக்கெட்ல போடுவாங்க, இவர்களெல்லாம் சினிமாக்காரர்கள் போடுவாங்க. அதையெல்லாம் தாண்டி சமூகத்தில் பெரியவர்கள் பட்டியலில் சேருவதற்காகத்தான் நானும் 21 வயசில் ஆசைப்பட்டேன், இவரும் இளமையிலேயே ஆசைப்பட்டு விட்டார். இவர் ஆச்சரியப்பட்டு இருந்தாரு, 20 வயசுலயே இவங்களுக்கு எல்லாம் தெரியுதுன்னு. அப்ப வந்தாதான் வரும், இல்லைன்னா வராது. அந்த தைரியமும் துணிச்சலும், கல்வியை நான் கற்றே தீர்வேன், கற்றதை மற்றவர்கள் பெற்றுக்கொள்ள ஆவண செய்வேன் என்பதையெல்லாம் சொல்வதற்கு அது ஒரு நீட்சி, அது ஒரு நதி. இந்த மேடையில பார்த்த டாக்டரை அடுத்த வருஷம் பார்க்க முடியாது. அதுக்கு நான் சொல்றது இந்த நீண்ட நதிங்கிறதுக்காக. ஆனா இன்னொரு காரணம் இருக்கு, இந்த டாக்டர்கள் மாதிரி அடுத்த வருஷ விழாவில் இவங்களால காட்ட முடியுமாங்கிறதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. ஏன்னா 2017க்கு பிறகு இவர்களால் இந்த முயற்சியை தொடர முடியவில்லை. இப்ப புரியுதா ஏன் நீட்டு வேண்டாங்கிறோன்னு? 17லேருந்து இந்த வாய்ப்பை 13 தான் மொத்தம் நம்பர்னே வச்சுப்போம், 20 தான் வச்சுப்போம். 2017ஆம் ஆண்டு முதல் இன்றைய தேதி வரை இந்த மாதிரி அத்தனை பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்காமல் செய்துவிட்டது இந்த சட்டம். அகரம் நினைச்சா ஒண்ணும் விட முடியாது. அந்த சட்டத்தை மாற்றி எழுதக்கூடிய பலத்தை தருவது கல்விதான். அந்த கல்வி இந்த போரில் ஆயுதமின்றி நாட்டையே செதுக்க வல்லது.
இது வந்து சர்வாதிகார சங்கிலிகளை, சனாதன சங்கிலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான். இதை தவிர வேற எதையும் கையில எடுக்காதீங்க, அதுல வெல்ல முடியாது. ஏன்னா பெரும்பான்மை தோக்கடிச்சிருவாங்க உங்களை, பெரும்பான்மை மூடர்கள் தோற்கடிச்சிருவாங்க, அறிவு தோத்து போயிடும். இதை தாங்கி பிடிக்கணும். அதுல என்ன எனக்கு பெருமையா இருந்ததுன்னா, இவர் பேரையே சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. அடுத்த தலைமுறையில இதை நடத்தி கொண்டிருக்கிறவரின் பெயர் தான் ஞாபகம் இருக்கும் இல்லையா? எப்பவாவது அவங்க நினைவுபடுத்தும் போதுதான் இவர் பேர் ஞாபகம் வரும். அப்படி சமுதாயத்துடன் கரைந்து போவதுதான் தலைமை. நின்று ஆண்டு கொண்டிருப்பது தலைமை அல்ல. எனக்கு அது புரிய 70 வயசாச்சு. இப்ப நான் சொல்றேன், தம்பி, இவர் செய்திருக்கும் இந்த பணியை நான் நேத்தி முதலமைச்சரோட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்ப நான் சொன்னேன், இந்த NGOக்கள் வந்து நீங்க பெருசா ஆதரிக்கணுங்க, அவங்க வேற எதுவும் கேட்கல, பண உதவி கேட்கல, அனுமதி கேட்கறாங்க. அதுல நமக்கு என்ன வலிக்க போகுது ஐயா, கொடுத்துருக்கேன், இல்லை இல்லை பண்ணிக்கிட்டு இருக்கோம்னாரு. அது அந்த பெருமையோட நீங்க வருகிறேன், நாங்க பண்ணத்தான் போறோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. அதில் நானும் பங்கு கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் இதே திட்டம் இவரை பார்த்து தான் ஐடியா வந்ததுன்னா அது தப்பு இல்லை, அரசுக்கு ஒன்றும் அவமானம் கிடையாது. ஏனென்றால் நல்லது எதிரிகிட்ட இருந்தாலும் கேட்கலாம், இது நம்ம பிள்ளை, இங்கிருந்து எடுக்காம வேற எங்கிருந்து எடுப்பாங்க. ஆக அரசு ஒரு பெரிய திட்டத்தை அறிவித்திருக்கிறது. இதே மாதிரி அதுல எனக்கும் பங்கு உண்டு, உங்களுக்கும் பங்கு உண்டு, எல்லாருக்கும் பங்கு உண்டு. இதுதான் சொன்னேன், இது கல்வி சம்பந்தப்பட்டது மட்டும். இங்க நான் பேசுன நீட்டு கூட அரசியல் அல்ல, கல்வி சம்பந்தப்பட்டதுதான். ஏன்னா இந்த விழால வந்து அரசியல் பேசக்கூடாது, அது நாளைக்கு போற இடத்துல பேச வேண்டியது. இங்கே ரொம்ப நேரம் இருக்க முடியலையேன்னு இப்ப சார் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு. நான் வழக்கமாக விழாக்கள்ல எல்லார் பேரையும் சொல்லுவாங்க, இதுல யாரை தனியா பிரிக்கிறது? அகரம்னா நீங்க தான் எல்லாருமே, நான் உள்பட. இதை சொல்லிட்டேன் இல்லையா? இனி இந்த Kamal Haasan நற்பணி இயக்கம் மன்றம் நற்பணி இயக்கமாக மாறியதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அது நாங்கள் செஞ்ச, நான் ஒரு கவிதை எழுதினேன், அவர் ஒரு கவிதை எழுதினார். ஆனால் உண்மையான ஒரு ரகசிய கவிதை ஒன்று இருக்கிறது, அதை பார்த்து தான் நாங்கள் காப்பி அடித்தோம். அதற்கு பொழிப்புரை சொல்ல வேண்டும், ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம். sivakumar.
இந்த குற்றத்தை செய்தவர் அவர் தான். ஏன்னா எதிர்த்தரப்புல இருந்து பார்க்கணும்ல அதை. இந்த குற்றத்தை செய்தவர் அவர் தான். நான் ஃபஸ்ட்டு பெரிய நடிகனாக வளர்ந்து இருந்துட்டு இருக்கும்போது இப்படி நகர்ந்து இடம் கொடுத்தவர் இவர். வா அப்படின்னு. நிஜமா நான் சொல்றது மேடை அலங்காரம் இல்லைங்கிறது அவருக்கு தெரியும். இது எங்க நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறோம், நீங்க ஒட்டு கேட்குறீங்க அப்படியே வச்சுக்கோங்க. இந்த மைக்கும் அதான் செஞ்சிட்டு இருக்கு. நிஜமாவே அவருக்கு அண்ணன் தம்பி உறவுங்கிறது வலுக்க ஆரம்பிச்சிருச்சு போக போக. இவரெல்லாம் பிறந்தது இன்னும் ஜாஸ்தியாக தான் ஆச்சு. அண்ணன் கல்யாணத்துக்கு நான் போயிருக்கேன், அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற போட்டோலாம் என்கிட்ட இருக்கு. அவர் தான் சொன்னார், இந்த ரசிகர் மன்றம்லாம் வேணாம்ப்பா, பெரியவங்கெல்லாம் அரசியல் போகிறதுக்காக ஆரம்பிச்சாங்க, நீ ஏன் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, நம்ம வேலையை பார்த்துட்டு போகிறோம், நான் இருக்கேன் பாரு அப்படின்னாரு. நானும் சரின்ட்டேன். ஆனால் பாலச்சந்தர் சார் பண்ண தப்பு எனக்கு கொஞ்சம் நட்சத்திர அந்தஸ்து வந்துருச்சு. நிறையா பேர் வந்துட்டாங்க, அவங்கள வேண்டாம்பான்னா நிறுத்த மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அண்ணன்ட்ட சாரி சொல்லிட்டு அது நற்பணி இயக்கமாக மாற்ற போகிறேன், அதை ரசிகர் மன்றம் இல்லைன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது அது. அதுக்கு என்னை பாராட்டியிருக்காரு அவர். ஆக எந்த கவிதையுமே அதற்கு முன்னோடி ஒன்று இருக்கும். இது அற்புதமான கவிதை. அதில் விதை அந்த ஆள் அவர்கிட்ட கேட்டோம்னா அவர் பல பேர் சொல்லுவார். அது வந்து ஒரு அந்த குடும்பம் கனெக்ட் ஆகிடும் எப்படி இருந்தாலும், உலகத்தில் எங்கே இருந்தாலும். எனக்கு இன்னைக்கு நான் ஃப்ளைட்டுக்கு போகணும் டெல்லிக்கு, அதனால தான் இங்கே இல்லைன்னா நான் பேசியிருப்பேன் இன்னும் நிறையா. இங்கே காலையிலேயே வந்திருக்கணும் நான் உங்களை மாதிரி. பட்டு வேலை நிமித்தமாக நான் நிறைய டீசர், ட்ரெய்லர், சினிமா, நாங்களே ஆடியோ ரிலீஸ் அதெல்லாம் பண்ணுறோம். அதிலெல்லாம் கிடைக்காத சந்தோஷம் இதில் எனக்கு கிடைக்கிறது. அது நாங்கள் பண்ணுறது பல மக்களை சந்தோஷப்படுத்தும் ஒரு அற்புதமான கலைத்துறை. ஆனால் அது வியாபாரத்துறையும் கூட, லாபத்தை எதிர்பார்த்து கொண்டே இருக்கும். அதில் வந்து எனக்கு அதுதான் சோறு போடுது எனக்கு, அது வேற விஷயம். அதுதான் நற்பணி இயக்கத்தையும் நடத்துகிறது. அதற்கு நன்றி சொல்லிக்கொண்டு அதோடு இருக்கலாமே தவிர அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் எனக்கு பதில் இல்லை. எங்க பாட்டு எத்தனை பாட்டு, ஸ்டண்ட் இருக்குமா, ஃபைட்டெல்லாம் இருக்கு இல்லைங்க, அப்புறம் வெளிநாட்டில் பாட்டெல்லாம் எடுப்பாங்க, எடுக்கிறோம் அவங்க கேட்டதுக்காக. ஆனால் இங்கே பார்த்தேன்ல வெளிநாட்டு காட்சி, அதுதான் that is a love story. காதல் பாட்டு நீங்கள்லாம் பாரிஸில் ஈஃபில் டவருக்கு அடியில் நின்று பாடுறீங்களே, அது இல்லை. ஆஸ்பத்திரியில் நின்று அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, அது எனக்கு பாட்டாக கேட்குது.
அன்பு, கல்வி போதுமானது. இந்த ஆயுதத்தை வைத்து உலகத்தை வெல்லலாம். அதற்கான படை இது. எங்க நிக்க சொன்னாலும் இந்த கூட்டத்தில் நான் நிற்பேன். ரொம்ப நேரம் பேசிட்டு இருப்பேன். நான் எனக்கு பிடிக்கும். அதுவும் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான். நாங்கள் ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சோன்னா யாராவது நிறுத்தி இந்த பக்கம் இடுப்புல சண்டையை பிரிக்கிற மாதிரி தான் பிரிக்கணும் எங்க ரெண்டு பேரையும். போதுங்க, அவர் வீட்டுக்கு போகணும், நீங்களும் வீட்டுக்கு போகணும். அப்படியா, சரி என் வண்டியில் ஏறு, நான் உனக்கு மிளகா பஜ்ஜி வாங்கி தரேன், உன் வீட்டில் இறக்கி விட்டுறேன்னு பேச்சு தொடரும். அப்படி பேசி வளர்ந்தவர்கள், பேசி வளர்த்தவர். அந்த பேச்சை இங்கேயும் கேட்டிருக்கோம், இவர் காதுலையும் ஓதி இருப்பார் அந்த மந்திரத்தை. இதை உச்சரிக்க மறந்தவர்கள் அந்த உன்னதத்தை இழந்து விட்டார்கள். அன்பும் அறிவும் தான் அற்புதமான மந்திரங்கள். இதை தவிர வேற எந்த துதியும் நிந்தனை தான். இங்கே இந்த அகரம் குடும்பத்தில் பெரிய மனிதர்கள் இருக்கிறார்கள். டாக்டர் ஜெயரஞ்சன் அவர்கள், doctor P Veeramuthuvel, project director Chandrayaan, சகோதரர் வெங்கடேசன் அவர்கள். எங்களுக்கு நிறைய திட்டம் இருக்கும். கிட்டத்தட்ட உங்களோட பேச கிடைக்காத பேச்செல்லாம் அவரோட பேசிட்டு இருக்கேன். நான் அவங்க கிட்ட சொல்லிட்டேன், ஆனால் கூட்டத்தில் சொல்றது எனக்கு பெருமை. நான் இந்த அம்மாவுடைய பெரிய ரசிகன். நான் என் பேச்சு மாறி போனதற்கு சமீப காலங்களில் இவரும் காரணம். ஏன்னா ஞாபகப்படுத்தணும், தெரிஞ்ச வார்த்தையை ஒக்காபுலரி அடிக்கடி பேசிட்டு இல்லைன்னா மறந்து போயிடும். அந்த ஒக்காபுலரி எல்லாம் எனக்கு எடுத்து கொடுக்குற அம்மா அந்த அம்மா. உக்காருங்கம்மா, நன்றிலாம் வேணாம், எங்க கொடுத்தது தர்மம், நாங்கள் சொல்ல வேண்டியதுதான் நன்றி. டைரக்டர் வெற்றிமாறன் வந்திருக்காரா? வந்திருக்காரா? மற்றபடி அதான் சொல்லிட்டேன், என் குடும்பம் இங்கே இருக்கு. இந்த அகரம் ஆரம்பிக்கலைனாலும் அவர் என் குடும்பம் தான். இது ஆரம்பிச்சதுனால இன்னும் வலுத்துருச்சு உறவு. sivakumar அவர்கள் என்னை எப்படி கூப்பிடுறதுன்னு சொன்னார், கேட்டார். அண்ணன் கூப்பிடுறதா சித்தப்பான்னு கூப்பிடுறதா? எனக்கு இப்பப்பா நான் கமல் நற்பணி இயக்கத்தின் பார்வையிலிருந்து பார்க்குறேன், இவரை இனிமே தம்பின்னு கூப்பிடுறதா இல்லை அண்ணன் கூப்பிடுறதா?
என்ன வேணுமா கூப்பிட்டுக்குங்க, அன்பா கூப்பிடுங்க, உறவு தொடரட்டும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் இங்கே அவங்கெல்லாம் சொல்லி ஆகணும். அதாவது சகோதரங்கிறதுக்காக வரல, ஏன்னா இதுவே குடும்பம் தான். கார்த்தி அவர்கள், அவர் இங்கே மாத்திரம் இல்லை, எல்லா இடத்துலையும் அவர் சேவகர். எங்கள் நடிகர் சங்கத்துக்கும் அவரை தான் நாங்கள் நேர்ந்து விட்டுட்டோம். அப்புறம் என்னுடைய நண்பர் ஞானவேல் அவர்கள், ஜெயஸ்ரீ அவங்க தான் இதை நிர்வகிச்சிட்டு இருக்காங்க. எஸ்ஆர் பிரகாஷ் பாபு அவர்கள். அனைவருக்கு முதல்ல தான் இந்த பேரை ஆரம்பிப்பாங்க. ஆனால் வந்த உணர்ச்சி பிரவாகத்தில் மேட்ரை சொல்லிடுவாங்க, அப்புறம் பேரெல்லாம் படிக்கலாம்னா நான் அப்புறம் வந்துட்டேன். நான் ஓரளவுக்கு நல்லா நடிப்பேன். அதில் யாருக்காவது சந்தேகம் இருந்தால் தம்பியை கேளுங்க, அண்ணன் தான் எனக்கு வக்காலத்து வாங்க, அவங்க தான் வருவாங்க. இது எதுக்கு இப்போ சொல்கிறீங்கன்னு என் நடிப்பு மேலே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு, அதனால தான் இதை கொண்டு வந்தேன் நான். ஒருவேளை நம்ம நடிக்க வராமல் அழுதுருவோமோன்னு பயம் வந்துருச்சு எனக்கு. நான் என்ன சொல்கிறேன்னு sivakumar எனக்கு தெரியும். அதனால நான் நல்லா நடிக்கிறேன் தான், அழாமல் பேசிட்டேன். நன்றி. ஏர்போர்ட்டுக்கு போனோம், அதுக்கு முன்னாடியே பறக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். வணக்கம்.
கமல் சார் ஒரே ஒரு நிமிஷம். கமல் சார், கமல் சார் ஒரே ஒரு நிமிஷம். மூணே மூணு பேருக்கு மட்டும் ஒரு டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன் ஆனர் கொடு.
சாரி ஜோதிகாஜி.
குடும்பம்னு சொல்லிட்டனால உங்களை விட முடியாதா, அதான் சொன்னாரு. ஓகே, சோ இப்பொழுது கார்த்தி சாரையும் மேடைக்கு அழைக்கிறேன். நேரமின்மை காரணம் சார் வந்து பிளைட் பிடிக்கணும், அதனால நாம வந்து கடகடன்னு இதை முடிச்சிடலாம். A token of love, a token of appreciation, a token of gratitude, எப்படி வேணா வச்சுக்கலாம். ராம்ராஜ் காட்டன் அவர்களின் KR Natarajan அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். சார் ப்ளீஸ் ஒரு memento from us. Can we bring the memento please? Where's the memento?
அடுத்ததை ரெடியா வச்சுக்கோங்க please. Keep the next memento ready. அடுத்ததாக டாக்டர் மரியசீனா ஜான்சன் சத்யபா.
இருக்கு. ஒழுக்கத்தால் உலகையே நட்பு கொண்டு இன்று நமக்கெல்லாம் வாழ்ந்து காட்டி கொண்டு விதை இன்னைக்கு அகரம்ங்கிற மிகப்பெரிய விருட்சமாக மாறி இருக்கு. அதற்கெல்லாம் ஒரே காரணம் அவருடைய ஒழுக்கம்தான். அவர் எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தது ஔவையாருடைய ஆத்திசூடியில் வர ஒரே ஒரு வரி, அறம் செய்ய விரும்பு. எல்லா
அடுத்த கட்டத்திற்கு நகர்கிறது அகரம். அகரம் ஆப், அதை துவங்கி வைப்பதில் பெருமை கொள்கிறேன். நன்றி.
இப்போ இந்த நம்ம அகரத்தினுடைய மொத்த விஷயங்களும் இந்த ஆப்பில் நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்கன்னா போதும். உங்கள் மொபைலில் போயிட்டு அகரம் ஃபவுண்டேஷன் போட்டிங்கன்னா இந்த ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். இதில் வந்து உங்களுடைய நேரத்தை பங்களிக்க முடியும், உங்களால் முடிஞ்ச பொருளாதார பங்களிப்பு தர முடியும், உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு திறமையை பங்களிக்க முடியும். ஸோ இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாருமே அகரமுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஏன்னா இங்கே எல்லாரும் கொடுத்து கொடுத்து தான் இத்தனை பேர் படித்தாங்க. இன்னும் நிறைய பேர் கொடுக்கறதுக்கான வாய்ப்பையும் சூழலையும் உருவாக்குறதுக்கு இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே டவுன்லோட் பண்ணுங்க. படிக்கிற மாணவர் எல்லாரும் பண்ணுங்க. உங்க நண்பர்களை பண்ண வைங்க. இது பரவலா போய் சேர்ந்துச்சு அப்படின்னா இதுல பங்களிப்பு தர வரைக்கும் எல்லா டீட்டெயில்ஸும் அதுல இருக்கு. அதனால மறக்காம எல்லாரையும் நம்ம டவுன்லோட் பண்ண சொல்லுவோம்.
அகரம், இந்த ஆப்போட பேர் அகரம். Thank you so much. And